இந்திய பிரதமர் modi க்கு கூட போன் போடாமல் தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு போன் போட்ட இலங்கையின் புதிய அதிபர் ஸ்டாலினிடம் என்ன சொன்னார் தெரியுமா? வாயடைத்து போன பாஜக. அதாவது இலங்கை அதிபர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நேற்று முன்தினம் நடைபெற்றது. விருப்ப வாக்கு அடிப்படையில் நடைபெறும் இந்த தேர்தலில் வேட்பாளர் பட்டியலில் உள்ள 3 பேரை வாக்காளர்கள் தேர்வு செய்து வாக்களிக்க வேண்டும். அதன்படி 50% மேற்பட்ட வாக்குகளை பெற்றவர் வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுவார். யாரும் 50% வாக்குகளை பெறாவிட்டால் முதல் 2 வேட்பாளர்களுக்கான விருப்ப வாக்குகள் எண்ணப்படும். அந்த வகையில் அதிபர் தேர்தலில் பதிவான வாக்குகள் நேற்று எண்ணப்பட்டன. வாக்கு எண்ணிக்கையின் முடிவில் எந்த வேட்பாளரும் 50% வாக்குகளை தாண்டவில்லை. இதனால் இரண்டாவது விருப்ப வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட்டது. இலங்கை அதிபர் தேர்தல் வரலாற்றில் இரண்டாவது விருப்ப வாக்கை எண்ணுவது இதுவே முதல் முறை. கடும் இழுபறி நீடித்த நிலையில் அனுரா குமாரா திசநாயகா வெற்றி பெற்றதாக இலங்கை தேர்தல் ஆணையம் அறிவித்தது. இதனால் இலங்கையின் 9வது அதிபராக அனுரா குமாரா திசநாயகா பதவியேற்க இருக்கிறார். மேலும் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் இடதுசாரி கட்சியை சேர்ந்தவரான இவர் அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு சிங்களர்கள், தமிழர்கள், முஸ்லிம்கள் ஒன்று சேர்ந்த வலிமையான யுகம் ஆரம்பமாகிறது என்றும் இலங்கையில் புதிய மறுமலர்ச்சி யுகம் உருவாகிறது என்றும் கூறியிருந்தார். மேலும் இவர் அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு இந்திய பிரதமர் modi க்கு கூட போன் போடாமல் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு போன் போட்டு பேசியுள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அதாவது இலங்கையின் நிலம், வான் மற்றும் கடல் என எந்த இடத்திலிருந்தும் நாங்கள் தமிழகத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்க மாட்டோம் என்றும் நட்புடன் இருப்போம் என்றும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் இலங்கையின் புதிய அதிபர் உத்தரவாதம் கொடுத்து இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இதனால் இலங்கையில் புதிய அதிபர் பொறுப்பேற்ற பிறகு தமிழக மீனவர்களுக்கு இனி எந்த விதமான பாதிப்பும் இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இலங்கையின் புதிய அதிபர் இந்திய பிரதமர் modi க்கு கூட ஃபோன் போடாமல் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஃபோன் போட்டு பேசியிருப்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.